முதுமையில் இயலாமை என்னென்ன காரணங்களுக்காக வருதுன்னு பார்த்தோம்னா அதை ரெண்டு வகையாக பிரிக்கலாம் ஒன்று தவிர்க்க முடியாத காரணங்கள் இரண்டாவது தவிர்க்கக்கூடிய காரணங்கள் தவிர்க்க முடியாத காரணங்களை முதல்ல பார்த்துடலாம் பார்க்கின்சன்ஸ் நோய் சில வகை டிமென்ஷியா இந்த மாதிரி நோயின் தாக்கத்தை நம்மால் வந்து சிறிதளவு ஒத்தி போட முடியுமே தவிர அதை தவிர்க்க முடியாது முதுமையில் இயலாமையை உண்டாக்கும் தவிர்க்கக்கூடிய நோய்கள் என்னென்னு பார்த்தோம்னா முதலாவதாக அன்கன்ட்ரோல் டயபட்டிஸ் கட்டுப்படுத்தாத சர்க்கரை நோய் இரண்டாவதாக ஸ்ட்ரோக் அப்புறமாக ஆர்த்தபேடிக் இஷ்யூஸ் லைக் ஆர்த்ரைட்டிஸ் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்புறம் கீழே விழுதல் முதியவர்கள் கீழே விழுதல் இது எல்லாமே வந்து தவிர்க்கக்கூடிய இயலாமையை உண்டாக்கும் நோய்கள் ஸோ இயலாமை ரெண்டு வகைப்படும் தவிர்க்கக்கூடிய நோய்களால் வரும் இயலாமை தவிர்க்க முடியாத நோய்களால் வரும் இயலாமை ஸோ நமக்கே தெரியும் இதை நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ணணும்னு நாம் வந்து அந்த தவிர்க்கக்கூடிய நோய்களை தான் ஃபோக்கஸ் பண்ணணும் அது தவிர்க்கக்கூடியதாக இருக்கும்போது அது ஏன் தவிர்க்காமல் நம்ம விடுறோம் அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியாகவே இருக்குது ஸோ முதலாவதாக நம்ம டயபெட்டிஸை எடுத்துக்கலாம் எல்லாத்துக்குமே தெரியும் டயபெட்டிஸ் எங்கே கொண்டுட்டு போய் விடும் அப்படின்னு இந்தியாவை டயபெட்டிக் கேபிட்டல் ஆஃப் த வேர்ல்டு அப்படின்னு பெருமையாக பேசிக்கிறாங்க யூடியூப் சோஷியல் மீடியா எங்கே பார்த்தாலும் டயபெட்டிஸ் கண்ட்ரோலை பற்றின பேச்சு தான் இருக்குது மருத்துவர்கள் பேசுகிறாங்க யார் யாரெல்லாம் பேச முடியுமோ அவங்க எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க ஆனால் அப்படி இருந்தாலும் டயபட்டிஸால் உருவாகும் இயலாமை நாம் தடுத்துருக்கிறோமா அப்படின்னு பார்த்தா இல்லை தான் சொல்ல வேண்டும் இப்பொழுதும் கிட்னி ஃபெயிலியர்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது பார்வை இழத்தல் நடந்து கொண்டே தான் இருக்கிறது கால் ஆம்புடேஷன் கால்களை வெட்டி எடுப்பது நடந்து கொண்டே தான் இருக்கிறது அன்றைக்கி நாம் எனக்கு தெரிந்த ஒரு கால் பாத நல மருத்துவர் ஒருவரை பார்க்குறதுக்காக அவரோட மருத்துவமனைக்கு போயிருக்கும் போது ஒருத்தர் நல்ல கெத்தாக இருக்கார் அவர் ஃபோனில் அப்படியே கெத்தாக யாருக்கிட்டேயோ ஏ அதை பண்ணிட்டியாப்பா அவனை தூக்கிட்டியாப்பா அப்படின்ற முறையில் பேசிகிட்டு இருக்காரு அவனை கொஞ்சம் கீழே பார்த்தோம்னா அவரோட கால்களை அகற்றி இருக்கிறார்கள் அப்போ எனக்கு உடனே என்ன தோணுச்சுன்னா இவ்வளவு கம்பீரமாக இவர் இருக்கார் பட் இவர் கால்களை இழக்கும் அளவிற்கு அந்த நோயை முற்ற விட்டுவிட்டார் ஸோ அந்த டயபெட்டிஸை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருந்தோம்னா அவர் அந்த காலை இழக்க வேண்டியதில்லை கண் பார்வையை இழக்க வேண்டியதில்லை கிட்னி ஃபெயிலியர் ஆக வேண்டியதில்லை ஸோ டயபெட்டிஸ் ஒரு கட்டுப்படுத்தக்கூடிய இயலாமையை உண்டாக்கும் நோய் அதே போல தான் ஸ்ட்ரோக் ஒரு நல்ல முறையில் ஓடியாடி வேலை செஞ்சுக்கிட்டு தன்னோட பணிகளை தானே பார்த்துட்டு கம்பீரமாக நடமாடிக்கிட்டு இருந்த ஒருவர் திடீர்னு அப்படியே விழுந்து போயிடுறது ஒரு கை கால் விழுந்து போச்சு அப்படின்னு சாதாரணமாக சொல்கிறாங்க பட் அந்த நிலையை யோசித்து பார்த்திங்களா தன்னோட வேலைகளை தானே செய்ய முடியாமல் ஒரு ஒரு காரியத்திற்கும் அடுத்தவரை எதிர்பார்த்து இருக்கும் ஒரு நிலை ஆனால் இதில் யோசித்து பார்த்தோம்னா ஸ்ட்ரோக் கம்ப்ளீட்லி ப்ரிவென்டபிள் அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்கிறாங்க இதே போல முதியவர்களை ஏழமைக்குள்ளாக்கும் ஒரு கொடிய அரக்கன் உண்டென்றால் அது கீழே விழுதல் ஃபால்ஸ் நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க உங்கள் வீட்டிலேயே ஒரு பெரியப்பா அம்மா தாத்தா பாட்டி கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு டாக்டர் விஎஸ் நடராஜன் சொல்லுவார் த ஃபஸ்ட் ஃபால் இஸ் ஸ்டார்ட் ஆஃப் ஓல்ட் ஏஜ் த செகண்ட் ஃபால் இஸ் எண்ட் ஆஃப் ஓல்ட் ஏஜ் அதாவது முதல் முறை கீழே விழுவது முதுமையின் துவக்கம் இரண்டாவது முறை கீழே விழுந்தால் அது முதுமையின் இறுதி கீழே விடுதலையும் நம்மால் தவிர்க்க முடியும் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை வீட்டில் எடுத்தோம்னா அதுக்கான இன்ஃபர்மேஷன் நிறையா இருக்குது ஸோ அதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வீட்டில் எப்படி வீட்டில் ஒரு சின்ன குழந்தை இருந்தால் அவங்க கீழே விழாமல் இருக்கிறதுக்கு தரையில் தலையணையை போடுறது படிக்கட்டிருந்தா அதில் தடுப்பு வைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணுறோமோ அதே போல் நமது வீட்டில் முதியவர்கள் கீழே விடும் தருவாயில் உள்ள முதியவர்கள் இருந்தாங்கன்னா அவங்க கீழே விழாமல் இருக்க த பிடிப்புகள் பாத்ரூமில் வந்து நல்ல லைட்ஸ் இருக்கிறது ஸ்லிப்பரி ஆகாத டைல்ஸ் போடுறது இந்த மாதிரியான சில தற்காப்பு முறைகளை நாம் மேற்கொண்டால் முதியவர்கள் கீழே விழுந்து படுத்த படுக்கையாவதை தவிர்க்க முடியும் இந்த இயலாமையை நமக்கு நாமே பரிசளித்து கொண்டது போல் இருக்கும் கண்கட்ட பின்னால் சூரிய நமஸ்காரம் செஞ்சதாக பலனுண்டா இதில் இன்னொரு கொடுமை என்னென்னா ஒரு இயலாமை நிலையை அடையும் போது அவரோட சேர்ந்து பாதிக்கப்படுவது அவரோட குடும்பத்தாரும் தான் இப்போ டயபெட்டிஸால் ஒருத்தருக்கு கால்களை இழந்து விட்டார் அப்படின்னா அந்த குடும்பத்தில் உள்ள மற்றவங்க எல்லாருமே அவங்க லைஃப்பை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இவரை இவருக்கு முழு அசிஸ்டன்ஸ் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கோம் அதே மாதிரி ஸ்ட்ரோக் வந்து ஒருத்தர் படுத்த படுக்க ஆகிட்டார் அவரால் தனது காரியங்களை செய்ய முடியல அப்படின்னா ஒரு கணவனுக்கு ஸ்ட்ரோக் வந்துவிட்டால் மனைவி மனைவிக்கு ஸ்ட்ரோக் வந்துவிட்டால் கணவன் அப்பா அம்மானா பிள்ளைகள் இப்படி இன்னொருத்தரோட வாழ்வும் பாதிக்கப்படுகிறது இப்படிப்பட்ட கொடிய இயலாமையிலிருந்து நமதை பாதுகாத்துக்கொள்ள த பெஸ்ட் பாலிசி இஸ் ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் தென் கியோர் எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து தவிர்க்கக்கூடிய இளமை ஏற்படுத்தும் இந்த இருந்து உங்களை நீங்கள் தற்காத்து கொண்டால் முதுமை இனிமையே அனைவருக்கும் இனிமையான முதுமை என்ற ஒற்றை குறிக்கோளுடன் தொடர்ந்து செயல்பட்டு வரும் பூங்காற்று யூடியூப் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்து இந்த சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து எங்களுக்கு உங்களது நல்ல ஆதரவினை தாருங்கள் பூங்காற்று இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டு